Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 142ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். அல்லேலூயா. சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என்று சங்கீதக்காரன் ஒப்பு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சஞ்சலம், நெருக்கம் பல விதங்களிலே ஒவ்வொரு நாளும் பல சூழ்நிலைகளிலே நம்மை தாக்கி கொண்டிருக்கலாம். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். யோவான் 5ஆம் அதிகாரத்திலே பெதஸ்தா குளத்தருகிலே 38 வருடமாய் வியாதியாய் கடந்த ஒரு மனுஷனை இயேசு கண்டார். அவனிடத்திலே வந்து நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்ட பொழுது அவன் சஞ்சலமும் நெருக்கமான நிலைமையிலே அவனுடைய சூழ்நிலையை அவன் அறிக்கையிடுகிறான். ஆண்டவரே, நான் சுகமாகுவதற்கு நான் காத்திருக்கிறேன். தேவதூதன் வந்து அந்த பெதஸ்தா குளத்தை கலக்கும் பொழுது எனக்கு முந்தி நான் போவதற்கு முந்தி யாரோ ஒருவர் போய்விடுகிறார்கள், நான் சுகமாகாமல் காத்திருக்கிறேன் என்று நெருக்கத்தை சஞ்சலத்தை அறிக்கையிடுகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய நெருக்கமும் சஞ்சலமும் யாரிடத்திலே சொல்லுவதென்று ஏங்கி இருக்கலாம். உங்களுடைய வேதனையை மற்றவரிடத்திலே சொல்ல முடியாமல் தயங்கி மறைத்து வைத்திருக்கலாம். உங்களுடைய துக்கத்தை மற்றவரிடத்திலே பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீங்களே உள்ளத்திலே வைத்து வைத்து வேதனையை அதிகரித்து கொண்டிருக்கலாம். பலவிதமான சோர்வுகள் மத்தியில தான் தேவன் உங்களை சந்திக்கிறவராயிருக்கிறார். உங்கள் நெருக்கத்தை ஆண்டவரிடத்திலே அறிக்கையிடுங்கள். சஞ்சலத்தை ஆண்டவரிடத்தில் ஊற்றி விடுங்கள். அந்த 38 வருஷ வியாதி அந்த மனுஷனை ஒரே நொடியிலே கர்த்தர் எழுந்திரு, படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவனை சுகமாக்கினார். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்கள் உள்ளத்தை அறிந்திருக்கிறார். உங்கள் துக்கத்தை, நெருக்கத்தை, உங்கள் சஞ்சலத்தை அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தாவீது என்ற மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் நெருக்கப்பட்ட நேரத்திலே எல்லாரும் அவனை புரிந்து கொள்ளாமல் கல்லெறிகிற நேரத்திலே அவன் தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி தன் நெருக்கத்தை அறிக்கையிட்டான் ஆண்டவரிடத்திலே. நீங்களும் ஒருவேளை மற்றவர்களால், குடும்பத்தாரால், மற்ற சூழ்நிலைகளிலே ஏதோ ஒரு காரணம் இல்லாத காயங்களிலே உங்களையே குற்றப்படுத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே தேவையில்லாத குற்றச்சாட்டுகள், குறை கண்டுபிடித்து காரணம் இல்லாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இருக்கலாம். ஒரு நாள் கூட சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் மனம் சஞ்சலப்பட்டிருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம், சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். தாவீது ஜெபிக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கூட சஞ்சலப்பட்டு கெத்செமனேயிலே நெருக்கப்பட்டு ஜெபித்தார். இப்பொழுது நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரிடத்திலே மனம் திறந்து சொல்லுங்கள், உங்கள் சஞ்சலத்தை ஊற்றிவிடுங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்முடைய கரத்திலே இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன். வேலை நிமித்தம், குடும்பத்தை நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம், கணவன் மனைவி பிரச்சனை நிமித்தம், குடும்ப சமாதானம் இல்லாத நிமித்தம், வியாதி, கடன் பிரச்சனை, பலவிதமான சோதனைகள், பாவத்தின் போராட்டங்கள், எந்தெந்த விதத்திலே நெருக்கங்கள் கடந்து வந்து, எந்தெந்த விதத்திலே வியாதி, கண்ணீர், துக்கத்தின் மடிவிலே மன சஞ்சலத்தோடு இருக்கிற பிள்ளைகள், தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், சமாதானத்தை அடிக்கடி இழந்து போய் துக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள், யாரிடத்திலே சொல்ல முடியும், யாரிடத்தில் என் காரியத்தை பகிர்ந்து கொள்ள முடியும் என்றெல்லாம் சூழ்நிலையின் தனிமையில் வேதனைப்பட்டு துக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தை சந்திப்பீராக. வாலிப பிள்ளைகள் மனம் கலங்கி இருக்கிறவர்களை சந்திப்பீரா. பண கஷ்டத்தின் நிமித்தம் பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில பண தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் இருக்கிற எல்லா நெருக்கத்தின் சூழ்நிலையிலே கலங்கி இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் சந்தித்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. விசுவாசத்தை அறிக்கையிடட்டும் ஆண்டவரே, நம்பிக்கையை அறிக்கையிடட்டும், உம்முடைய நாமத்தை அறிக்கையிடட்டும், உம்மை நோக்கி கூப்பிடட்டும், ஜெபிக்கட்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுதலையாக்கும், ஒவ்வொரு பிள்ளைகளை விடுதலையாக்கும், ஒவ்வொரு காரியங்களை விடுதலையாக்கும். சஞ்சலம் எடுக்கப்பட்டு போகட்டும். நெருக்கங்களிலிருந்து விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தி சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதியும். வியாதிகள் சுகமடையட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். இன்று முதல் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் விடுவித்ததற்காய், சுகமாக்கினதற்காய், பாவத்தின் நெருக்கங்களிலிருந்து விடுவித்து அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்துவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் உங்களை கர்த்தர் விடுவிப்பார். சோர்ந்து போகாதீர்கள்.